அரசு மேல்நிலைப்பள்ளி பெருமானந்தானிலிருந்து கெழுவத்தூர் கிராமத்திற்கு நாட்டு நலப்பணி திட்டத்தை தொடங்க இருக்கின்றோம். கெழுவத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தொடங்கி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்த்து வணங்குகிறோம். கற்கை நன்றே, கற்கை நன்றே, இச்சை பொய்யினும் கற்கை நன்றே என்ற உன்னத வரிகளோடு அரசு மேல்நிலைப்பள்ளி பெருகவாழ்ந்தானிலிருந்து நாட்டு நலப்பணி திட்டத்தின் மூலமாக கெழுவத்தூர் கிராமத்தை தத்தெடுத்து 7 நாட்கள் சிறப்பு முகாம் நடத்துவதற்காக அனுமதி கோரி அதை ஊர் பஞ்சாயத்து தலைவர் அவர்களும் வார்டு மெம்பர்களும் அனைவருடைய ஒப்புதலின் பேரில் இன்று இந்த சிறப்பு முகாமை நாம் நடத்த இருக்கின்றோம். இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய பெருகவாழ்ந்தான் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நமது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி என் சித்ரா MSc BEd அவர்களையும் விழாவிற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் எஸ் ஜீவானந்தம் அவர்களையும் ஊராட்சி செயலாளர் வி முருகானந்தம் அவர்களையும் இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி முடித்திட விழாவினை தொடங்க வைத்து இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த ஊரையும் இந்த பள்ளியையும் நல்லதொரு முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது ஊரின் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எம் சுதா மோகன் அவர்களையும் வார்டு உறுப்பினர்கள் ஆர் சுரேஷ்குமார், இலக்கியா முருகானந்தம், மணிமேகலை ஞானசேகரன், மகாராணி சோமசுந்தரம், வள்ளியம்மை குணசேகரன், அமுதா கருணாநிதி, ஸ்டாலின், கலையரசன், சக்திவேல் மற்றும் We. Jyothibas கிளை செயலாளர் அவர்களையும், புனிதா பாலாஜி பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்களையும், என் பன்னீர் அறங்காவலர் குழு தலைவர் அவர்களையும், ஆர். கோவிந்தசாமி அறங்காவலர் அவர்களையும், செல்லத்துரை ஒப்பந்தக்காரர் அவர்களையும், சீனிவாசன் முத்தரசன் மனோகர் அவர்களையும் மற்றும் ஏனைய கிராமவாசிகளையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விழாவினை சிறப்புடன் நடத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஊராட்சி மன்ற தலைவி திருமதி சுதா மோகன் அவர்களையும் மற்றும் இந்த நலமான இளைஞர் வளமான பாரதம் என்ற நாட்டு நல பணித்திட்ட பணிக்கு வருகை தந்திருக்கும் மேகவளந்தான் பள்ளியினுடைய ஆசிரியர் வரவேற்புரை ஆற்றியிருக்கும் ஜெய்சங்கர் MA BEd MPhil அவர்களையும் மற்றும் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் உள்ள நம் கிராம முக்கிய பொறுப்பாளர்கள், வார்டு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அப்பள்ளியினுடைய துணை ஆசிரியராக வந்திருக்கும் அன்பு தம்பி அவர்களையும் எதிர்கால மாணவ செல்வங்களையும் வருக வருக என மீண்டும் வரவேற்று மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இது திடீரென்று ஏற்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மிக சிறப்பாக தன்னுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும், பல்வேறு வகையான மாணவர்களை நாம் உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நான் வரும்போதே கேட்டுக்கொண்டு வந்தேன். இதனுடைய சிறப்பு என்ன, எதற்காக இவ்வளோ ஒரு சிரமப்பட்டு இத்தனை ஒரு ஏற்பாடுகளை பண்ணுறீங்க, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர்றப்ப அதற்கும் முக்கிய காரணம் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதோ இல்லை பள்ளியை விளம்பரப்படுத்திக் கொள்வதோ தன்னுடைய நோக்கமாக இல்லாமல் மாணவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் நல்லவர்களாக உருவாக வேண்டும். தான் ஒரு பணிக்கு செல்லும் போது இந்த சர்டிஃபிகேட்டை, இந்த சான்றிதழை கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்களுக்கு இதற்கு தனி ஒரு மதிப்பெண், தனி சிறப்பு எல்லாமே இருக்கு. அதனால இந்த மாணவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் ஆர்வமாக தன்னார்வமாக இருந்து இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப எனக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஆசிரியருமே பல ஆயிரம் மாணவர்களை உருவாக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் சார் அவர்கள் இந்த பணியை நடத்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கூட இது கிராம பணியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு.
ஊராட்சி மன்ற தலைவர் முன்னிலையில் இது நடக்குது, ஊர் மக்களுடைய நிகழ்வு அப்படிங்கிறது தான் எனக்கு ஃபஸ்ட்டு தோணுச்சு. மாணவர்கள் வந்து ஒரு வாரம் இங்கே நடத்துறது சிறப்பாக இருக்குமா, இது நடக்குமா, நடக்கக்கூடிய நிகழ்வா அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசித்தேன். என்கிட்ட சொல்லி திடீர்னு தம்பி ஃபோன் பண்ணாங்க. அப்போ இது எப்படி சாத்தியம், ஊர் மக்கள் நடத்துகிறாங்க. என்னுடைய ஆசிரியர்கள்ட்ட கூட நான் தான் சொன்னேன், நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஊர் மக்கள் நடத்தக்கூடியது அப்படின்னு. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது மாணவர்கள் இதில் பங்கெடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்ன பிறகு என்னை அறியாமல் நான் டாக்டர்கிட்ட போய் புக் பண்ணியிருந்தேன். என்னை அறியாமல் மாணவர்கள் பங்கெடுக்கிறாங்கன்னதையுமே என்னை அறியாமல் நான் வந்துட்டேன். இந்த வயசில் உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான சேவை உணர்வு, பொது விஷயங்களில் பொது இடங்களில் உள்ள தவறான இப்ப நீ நல்லவனாக இருக்கிறப்ப நாலு கெட்டவனை பார்க்குறப்ப உன்னால் அவனை திருத்த முடியும். அந்த வகையில் நீங்கள் இந்த சமுதாய பணி ஆற்றி எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த சமுதாயத்துக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் இந்த நீ செல்லக்கூடிய அந்த பணியிலையும் நீ சிறந்து விளங்க வேண்டும், சிறப்பான இடத்தை பெற வேண்டும். ஆசிரியர்களுடைய அந்த பயன்பாடு நீ நாளைக்கு நல்லவனாக ஆக வேண்டுங்கிறதுனால தான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சூழ்நிலை, இந்த லீவு நாளையிலையும் இந்த ஒரு பணியை ஏற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அந்த பள்ளியினுடைய வழிகாட்டி தலைமை ஆசிரியருக்கும் அந்த பணியை சிறப்பாக எடுத்து ஆர்வமுடன் செய்து கொண்டிருக்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்ம கிராமத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை நம்முடைய பள்ளியின் பொருளாதார ஆசிரியர் உங்களுக்கெல்லாம் துணை திட்ட அலுவலராக இங்கே வந்திருக்கக்கூடிய திரு அருள் அவர்களை போற்றி மகிழும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. அடுத்ததாக விழாவினை துவக்கி வைக்கக்கூடிய நம்முடைய கெழுவத்தூரின் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் போற்றி மகிழ்கிறார். வார்டு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் இந்த பொன்னாடையை நமது ஊரின் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் போற்றி மகிழ்கிறார். மகாலட்சுமி.
நல்லா போடுவீங்க.
சிறப்பு முகாமை நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார். தலைமையேற்று நடத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெருகவாழ்ந்தான் பள்ளியினுடைய ஆசிரியர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் இத்தனை ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பணியை செய்தமைக்கு பாராட்டி என் சார்பாக.
நாட்டு நலப்பணி திட்டம்.
NSS camp தலைவர் நாட்டு நலப்பணி திட்டத்தை துவக்கி வைப்பார் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள்.
அரசு மேல்நிலைப்பள்ளி பெருமானந்தானிலிருந்து கெழுவத்தூர் கிராமத்திற்கு நாட்டு நலப்பணி திட்டத்தை தொடங்க இருக்கின்றோம். இந்த தொடக்க விழாவினை கெழுவத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தொடங்கி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்த்து வணங்குகிறோம். நல்லா இருக்கா அந்த சோம்பெல்லாம் எடு, அந்த இதெல்லாம் எடு, கட்டையெல்லாம் எடு, அது ஒன்று மட்டும் எடுத்து அண்ணன் கல்லு எல்லாத்தையும் கல்லு எல்லாத்தையும் பயங்கர ஆர்வமாக இருக்காங்க. அதை லேசாக முனையால கொத்தி விடு. அந்த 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 இதை எடுத்துட்டு கொத்து. லேசாக முனையால கொத்து.
மோனிஸ் அம்மடி விடுறோம்.
உள்ள வாங்க. பசங்களை வந்து நீ ஒரு 4 பேரை வச்சுக்கணும், அவங்க ஒரு 4 பேரை வச்சுக்கணும். அது மாதிரி தான் இது பண்ணணும்.
இந்த நிற்கிறது.
இங்கே இங்கே இங்கே.
இல்ல, அந்த கரண்ட்லாம் இருக்குன்னு.
பார்த்தது போதும், வா வந்து டீ சாப்பிடுங்க வாங்க.
ஏன்னா பசங்களாம் களைச்சிட்டாங்க, களைச்சி போயிட்டாங்க.
எல்லாம் ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. போ, வாங்க வாங்கப்பா, எல்லாருமே டீ சாப்பிடுங்க வாங்க. வருதே வாடா.
ரொம்ப ஊத்தாதீங்க. மாணவர்களுக்கெல்லாம் டீ சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தம்பி.